Praise Lord. சனிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருக்குள் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாகியிருக்கிறது. கவனிங்க, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி இவருடைய இரத்தத்தினால், இவருடைய இரத்தத்தினாலே ஆண்டவராக இயேசுவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டபடினாலே அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே பாவமன்னிப்பாகி மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு ஏற்றுக்கொண்டதினால நாம் செய்த பாவம், நம்முடைய மூதாதையர்கள் செய்த பாவம், அதாவது ஜென்ம பாவம், கர்ம பாவம் ரெண்டு மன்னிக்கப்படுகிறது. கிறிஸ்து நம்மளை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நீதிமானாய் வைத்திருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி கொடுக்கிறோம். இந்த வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.